இறைபக்தர்களுக்கு வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமஹ. ஓம் நமோ பகவதே வைசகுல உத்பவாய ஸ்ரீ சூலினி பிரத்யங்கிரா சகித சர்வேஸ்வர உபாசகாய சர்வேசாம் சகல பலப்பிரதாய ஸ்ரீ நடாதூர் நம்பி சர்க்குரு சுவாமினே நமக. அன்பான பக்தர்கள் அனைவர்களுக்கும் இந்த அம்பாள் அதர்வன பத்ரகாளின்னு சொல்லக்கூடிய பிரத்யங்கிராதேவி விஸ்வரூப நாயகி. இந்த அம்பாள் விஸ்வரூபமாக 30 ஆண்டுகளுக்கு முன்பாக புதுச்சேரியிலிருந்து 8 ஊர் சுடுகாட்டுக்கு நடுவில் மயானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மசான வாசிங்கே நமகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாள் 8 ஊர் சுடுகாட்டுக்கு நடுவில் இந்த இடத்துல வாசம் பண்ணுறார். இந்த அம்பாள் விஸ்வரூப நாயகி. உலகத்திலே முதல் படைப்பு இந்த பிரபஞ்சத்தில் அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் இந்த அம்பாள் அதர்வண பத்ரகாளியாக அவதாரம் எடுத்துக்கிறார். எதுக்காக அவதாரம் எடுக்கிறார்? இரணியகசிப சம்ஹாரம் பண்ண நரசிம்மமூர்த்தி உடைய கோபத்தை தணிப்பதற்காக. உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜவலந்தம் சர்வதோ முகம் நிருசிமம் பீஷணம் பத்ரும் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உக்கிரகமாக இருக்கக்கூடிய நரசிம்மனுடைய சாந்தம், அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய 64 அவதாரத்திலே முக்கியமான அவதாரம் என்று சொல்லக்கூடிய சர்வேஸ்வரனுடைய த்ரீநேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய மூன்றாவது கண்ணிலிருந்து இந்த அம்பாள் பௌர்ணமி முடிந்து 8வது நாள் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை 4-6 ராகுகால வேளையில் இந்த அம்பாள் விஸ்வரூபமாக அவதாரம் எடுக்கிறார். இந்த அம்பாள் அவதாரம் எடுத்தது முக்கியமல்ல. எதுக்காக இந்த அம்பாள் அவதாரம் எடுக்கிறா அப்படின்னா, பில்லி, சூனிய, வைப்பு, ஏவல், செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அம்பாளை தவிடுபடியாக்கக்கூடிய சக்தியாக இந்த அம்பாள் அவதாரம் எடுக்கிறார். இந்த மொரட்டாண்டி கிராமத்தில் புதுச்சேரியிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த 7 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் ஒரு காட்டு பகுதி, அதாவது இந்த இடம் அப்படின்னு சொன்னால் காட்டு பகுதி, இந்த ஊரே பஸ்ஸே நிறுத்தாத ஒரு காலத்தில் இந்த அம்பிகை இந்த இடத்துல வரா. எப்படி வரா அப்படின்னா, சரபசித்தர் நடாதூர் நம்பி சுவாமிகளோட அருளாசியோடு நம்மளுடைய நடாதூர் ஜனார்த்த சுவாமிகள் அவர்கள் இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும், இந்த ஊரே செழிப்பாக இருக்கணும், இந்த நாடு நன்காக இருக்கணும், யாரெல்லாம் கடினமான உழைப்பாளி, கடினமான விவசாயி, கடினமான யாரெல்லாம் கஷ்ட சூழ்நிலை இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாலோ, வசதி படைத்தவர்கள் அங்கங்கே திருப்பதி அப்படி இப்படின்னு பெரிய பெரிய ஸ்தலத்துக்கெல்லாம் போகும்போது இந்த இடத்துல எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு மக்கள் நினைக்கும் போது இந்த இடத்துல அம்பாள் 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுக்குள்ளே இந்த அம்பாள் கொண்டுகிட்டு வரா. யாருன்னா நம்மளுடைய ஜனார்த்த சுவாமிகள். எதுக்காக அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பில்லி சூனிய வைப்பு ஏவல் செய்வனகள், அது மட்டும் இல்லாமல் எந்த குடும்பத்தில் பார்த்தாலும் திருமணமாகலை, குழந்தை பிறக்கலை, படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கல, அப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த கிராமத்தை அம்பாள் தேர்ந்தெடுக்கிறான். ஜனார்த்த சுவாமிகள் ஒரு கருவியாக வரா. ஆனால் அம்பாள் இந்த இடத்துக்கு பிரம்மாண்டமாக இந்த இடத்துல வரா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2001 பிரம்மாண்டமாக அம்பாள் எழுச்சி 72 அடி உயரத்தில் விஸ்வரூபமாக வரா. அம்பாள் 6 12 72 முருகப்பெருமானுடைய அம்சமாக சிவபெருமானும் இந்த அம்பாள் மட்டும்தான் சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு 2 பேர் மட்டும்தான் வரா. இந்த யுகத்தில் சத்ரு சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பிகையும் சூர சம்ஹாரமூர்த்தி முருகப்பெருமானும் இந்த 2 தெய்வங்கள் மட்டும்தான் சம்ஹாரமூர்த்தியாக வரா. இந்த ஊருக்கு பேர் மொரட்டாண்டி அப்படின்னு பேர். முரட்டாண்டினா என்ன அப்படின்னா முரட்டுத்தனமான ஆண்டி தொல்லாக்காது சுவாமிகள் பிறந்த வளர்ந்த வாழ்ந்த ஊர். இந்த ஊரில் தான் இந்த சித்தபெருமான் அவதாரம் எடுக்கிறார். எந்த இடத்துல அவர் மறைகிறார் அப்படின்னா இன்றைய வரைக்கும் போற்றப்படுகின்ற மணக்குள விநாயகர்கள் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோயிலில் தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சதாக இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிறார். அவருடைய பிறப்பு எந்த இடத்துல, வளர்ப்பு எந்த இடத்துல அப்படின்னா முரட்டுத்தனமான ஆண்டி, முரட்டு ஆண்டி. அதனால தான் இந்த ஊருக்கு பேரே மொரட்டாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த அம்பாளை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் வந்தாலும் திருமணம் இல்லை அப்படின்னு நினச்சி இந்த இடத்துல வந்தால்னா 9 வாரம் மஞ்சள் அபிஷேகம் கொடுத்தால்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு மஞ்சள் அவ கையாலே அரைச்சிட்டு வந்து கொடுத்தா பரிகாரமாக உடனே திருமணம் ஆகுது. திருமணமாகி ராகு கேது தோஷம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு முக்கியமாக வரக்கூடாது. அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்போ இதெல்லாம் வரும்போது எங்கே தான் தீர்வு, ஏழைங்களுக்கு எங்கே தான் தீர்வு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல யாரெல்லாம் மஞ்சள் கொடுக்குறாளோ அவளுக்கு திருமணமாகும். தயிர் கொடுக்குறாளோ, யாரெல்லாம் தயிர் அபிஷேகத்துக்காக அம்பாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலையில் தயிர் கொடுத்தா கட்டாயமாக நிச்சயமாக புத்திர பாக்கியம் பிராஸ்திரஸ்து குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் கல்வி அறிவு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, எப்படியாப்பட்ட தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல அம்பாளுக்கு வந்து விஸ்வரூப நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள் இந்த இடம் மட்டும்தான் பரிகார கஷேத்திரம் அப்படின்னு இந்த பேர். அதாவது நிகும்பலா கஷேத்திரம், வேப்ப மரங்கள் சூழ்ந்த காட்டுக்குள்ள இந்த அம்பாள் பரிகார மூர்த்தியாக இருக்கிறா. இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பைரவ பத்தினி அப்படின்னு சொல்கிறா. ஒரு காலத்தில் இரம்பை மகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் பாடி சிவலிங்கமே வெடிச்சதுன்னு சொல்கிறா. ஆனால் அந்த சித்தர் பெருமான் இருக்கக்கூடிய அந்த இரும்பை மகாலமே யாரும் உள்ளே போகாத அளவுக்கு புதிர் அடைஞ்சு போயிருந்தது. அப்போ இந்த அம்பாள் இந்த இடத்துக்கு வந்த பிறகு நேரடி பார்வையில் அங்கே பைரவர் இருந்தார். அதனால் அம்பாள் வந்த பிறகு இன்னைக்கு இரும்பை மகாலம் பிரம்மாண்டமாக எல்லா கால பூஜையும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவான் காவல் தெய்வம் அப்படின்னு அம்பாளுக்கு உண்டு. அதனால் அம்பாள் வந்த பிறகு பஞ்சவடி விஸ்வரூபமாக வந்தது. அடுத்தது நவகிரக ரூபிணியே நமக. அம்பாள் வந்து நவகிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய அம்பாள். உடனே நவகிரகம் வந்தது. அப்போ அம்பாளுடைய சக்தியை பாருங்கள். இந்த பிரத்யங்கரா வந்துட்டாலே எல்லா தெய்வமும் இந்த இடத்துல வந்துடும் அப்படின்னு ஐதீகம். தெய்வத்துக்கே அந்த ஐதீகம் இருக்கும்போது இந்த அம்பாளுக்கு மட்டும் என்ன, நான் பேசக்கூடிய பின்னாடி பார்த்தீங்கன்னா 5 வழிகள் இருக்கும். 5 வழிகள், அதாவது நீர், நிலம், ஆகாயம், காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களும் இந்த அம்பாளை நித்தியப்படி தரிசனம் பண்ணுறது ஐதீகம் இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இங்கே இருப்பார். நிறைய பேர் வைணவத்துலேயும் இங்கே இருக்குது, சைவத்துலேயும் இங்கே இருக்குது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வரவாளுக்கு சின்ன ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். அதாவது என்ன காரணத்துக்காக இங்கே 16 அடி உயரத்தில் லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் இரணிய கசிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இரணியன் நரசிம்மனை சம்ஹார், அதாவது நரசிம்மன் வந்து அந்த கோபத்தை தணிக்கணும். எப்படி தணிக்கிறதுன்னு தெரியல. நரசிம்மன் அவதாரம் எடுக்கிறாரு. அப்போ நரசிம்மன் சம்ஹாரம் பண்ண உக்ரமாக மாறிட்டார். அவரை சாந்தம் பண்ணுறதுக்காக தான் சிவபெருமான் 64 அவதாரத்தில் முக்கியமான அவதாரமாக எடுக்கிறார். அதான் நரசிம்மர் முக்கியமான அவதாரம் சிவபெருமானுக்கு. அதனால தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 18 அடி உயரத்தில் சரபேஸ்வரர் இருப்பார். அவராலையும் சாந்தம் பண்ண முடியாது. அதன் பிறகு தான் அம்பாள் பிரத்யங்கிரா அவதாரம் எடுத்தா. அப்போ இந்த இடத்துல நரசிம்மருக்கும் முக்கியத்துவம் இந்த இடத்துல ஆலயத்தில் உண்டு. நரசிம்மரும் ஒரு பரிகார மூர்த்தியாக தான் இங்கே இருக்கிறா. இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், திரிநேத்திரம், அதாவது கண்ணு. நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் கண்ணு. அம்பாள் வந்து சைடாக பார்த்த போல தான் இருப்பா. அமிர்தவல்லி நாச்சியார் அப்படின்னு பேர். உற்சவமூர்த்தி பிரகலாதன் வர்றதும் இந்த இடத்துல காட்சி கொடுக்குறா. ஸ்ரீதேவி பூதேவியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். விசேஷமான இடம் இது. அதாவது 16 அடி உயரத்தில் ஒரே கல்லில் லட்சுமி நரசிம்மர். அடுத்தது என்னாண்ட பார்த்தீங்கன்னா 18 அடி உயரில் சரபேஸ்வரர். அம்பாள் 72 அடி உயரத்தில் பிரத்யங்கரா. மூலவர் அம்பாளுக்கு வந்து 9 அடியில் பாதாளத்தில் 9 அடியில் பிரத்யங்கரா இருக்கிறா மூலவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே அஷ்டதிக்கு பாலகர் கிடையாது. இந்த ஆலயத்தில் மட்டும்தான் 8 அஷ்டதிக்கு, அதாவது 8 பக்கமும் உருவத்தோடு இருப்பார். கிழக்கு இந்திரன், மேற்கு வருணன், வடக்கு குபேரன், தெற்கு யமன், ஈசானி, அடுத்தது ஈசான மூலையில் ஈசானி, அக்னி, நிருதி, வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் உருவத்தோடு இந்த இடத்துல இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரளய விநாயகர்னு இங்கே மட்டும்தான் பேர் உண்டு. பிள்ளையாருக்கு எல்லா பேரும் இருக்கும். வல்லப கணபதி, மகா கணபதி, உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் விஸ்வரூபமாக இந்த சின்னதாக, அதாவது பழமொழி சொல்லுவா, மூர்த்தி சின்னதாலும் கீர்த்தி பெருசு அப்படின்வா. சின்ன பிள்ளையார் தான். அவருக்கு வந்து பிரளயத்தை காத்த பிள்ளையார் அப்படின்னு இந்த இடத்துல நாமம் உண்டு.
மனுஷன் இன்று பிறக்கிறான், நாளை மறையிறான். ஜனனம் மரணம், ஒரு முறை பிறக்க போகிறான், ஒரு முறை இறக்க போகிறான். ஆனால் இந்த கடவுள் பிறக்க வைக்கிறத ஒரு மனுஷனை கருமாவுக்காக தான் பிறக்க வைக்கிறான். எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிறவ எல்லாருமே சீரும் சிறப்புமாக இருக்கிறன்றதுக்காக தான் இந்த இடத்துல நம்மளுடைய குருநாதர் ஜனார்த்தனன் அவர்கள், நடாதூர் ஜனார்த்தன சுவாமிகள் அவர்களுடைய தலைமையிலும் வரத தேசிகன் இளைய பீடாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வரத தேசிகன் என்கிற பரணி மற்றும் நம்மளுடைய ஆலய இணை நிர்வாகி ஹேமலதா ஜனார்த்தனன் மற்றும் செயலாளர் அக்ஷய நாராயணன் அவர்களால் இந்த இடத்துல பிரம்மாண்டமாக இன்றைக்கும் மக்களுக்காகவே இந்த அம்பாள் மக்களுக்காகவே பிரம்மாண்டமாக இந்த இடத்துல எழுந்தருளியுள்ளார். இந்த இடத்துல விசேஷமானு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 3 4:30, வெள்ளிக்கிழமை 10:30 12, ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு கால வேலை இந்த அம்பாளுக்கு விசேஷமாக உண்டு. என்ன காரணம் அப்படின்னா நவகிரக ரூபிணி இந்த அம்பாள் ராகுகால நாயகி அப்படின்னு பேர் உண்டு. அடுத்தது அமாவாசை தினத்தில் காய்ந்த மிளகாய் ஆகும் இந்த இடத்துல சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் இந்த அமாவாசையில் ஒரு 5000 பேருக்குள்ளே வரா. அவளுக்கு வரவளுக்கு எல்லாருக்குமே மாதம் மாதம் ஒரு 1000 பேருக்கு அறுசுவை உணவு இந்த அம்பாள் அருள் பாவிக்கிறா. நம்ம யாரும் மனுஷன் யாருமே இல்லை, அம்பாள் தான் கொடுக்குறா. அடுத்து தேய்பிரை அஷ்டமி, பௌர்ணமி முடிந்து 8வது நாள் இருக்கிற தேய்பிரை அஷ்டமி இந்த அம்பாள் அவதாரம் எடுத்ததுனால பிரம்மாண்டமாக இந்த இடத்துல நிகும்பலா யாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேப்ப எண்ணெயை அதை நினச்சி காய்ந்த மிளகாய் யாகம் இங்கே நடக்குது. இங்கே வந்து பில்லி சூனியம் வைப்பு ஏவல் சேவை நான் வைக்கவும் மாட்டோம், இந்த இடத்துல எடுக்கவும் மாட்டோம். ஏன் அப்படின்னா இந்த அம்பாள் தான் அதிபதி இந்த இடத்துல. இந்த அம்பாள் தான் மனுஷனாலாம் யாராலையும் எந்த நன்மையும் செஞ்சிட முடியாது, எந்த தீமையும் செஞ்சிட முடியாது. இந்த இடத்துல ஆண்கள் சட்டப்பணினை கைட்டிட்டு வந்தால் இந்த அம்பாள் பில்லி சூனிய வைப்பு எடுக்கிறது ஐதீகம். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பொட்டு இருக்கும், உள்ள மூலஸ்தானத்தில் பார்த்துருப்பீங்க, பெரிய பொட்டு இருக்கும். அங்கே த்ரீநேத்திரம் மூன்றாவது கண்ணு சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து வந்ததுனால அம்பாளுக்கு 3 கண்ணு உண்டு. அந்த மூன்றாவது கண்ணில் வஜ்ர ஆயுத சக்தி அப்படின்னு உண்டு. ஆண்கள் சட்டப்பணியை கைட்டிட்டு வர்றதுனால இந்த அம்பாள் அந்த பில்லி சூனிய வைப்பு அம்பாள் எடுக்கிறது ஐதீகம். பெண்கள் பார்த்தீங்கன்னா அதாவது கழுத்தில் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய மாங்கல்யம் இருக்கும். நீங்கள் அம்பாளை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பெரிய மாங்கல்யம் எதுக்கு அப்படின்னா சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. யாரெல்லாம் இங்கே வராலோ பெண்கள் தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு இந்த அம்பாள் சொல்கிறா. எல்லாருமே இந்த இடத்துக்கு வாங்க. இந்த யூடியூப் மூலயமா யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காலோ அவளுக்கெல்லாம் ஒரு பெரிய காட்சி. இங்கே பாருங்கள், வர முடியாதவங்களுக்கு தான் இன்றைய இந்த தொலைக்காட்சியெல்லாம் இருக்குது. இந்த யூடியூப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வருமானமாக அதெல்லாம் இல்லை. இறைவன் வர முடியாத ஒரு பக்தாளுக்கு வீட்டிலேருந்து கொடுக்குறா. ஒரு முறையாவது இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் தொலைந்து புண்ணியம் சேரும் அப்படின்னு ஐதீகம் உண்டு.
எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாள், விஸ்வரூப நாயகியாக இருக்க சொல்லக்கூடிய இந்த அம்பாள் எல்லாருக்கும் அருள் பாவிக்கிறார். பிரம்மாண்ட நாயகி, சர்வ தந்திராத்மிகே, சர்வ யந்திராத்மிகே, சர்வ மந்திராத்மிகே, சர்வ நாதாத்மிகே, சர்வ வித்யாத்மிகே, சர்வ சர்வாத்மிகே, ஸ்ரீ சாரதே மகாமகாமாயே மகாமகாமாரி மகாமகா காளி மகாமகா காலராத்திரி மகாமகா மோகே ராத்திரி மகாமகா ராத்திரி மகாகால சக்கர மகேஸ்வர மகாகல்ப மகாத்தாண்டவ மகா சாட்சினி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அதர்வன பத்திரகாளி மொரட்டாண்டி பிரத்யங்கிரா விஸ்வரூப நாயகி. எல்லாரும் வாங்க, எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.